Chitra ரூம்லயே இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலன்னு Chitra அவங்களுடைய அம்மா கதறி கதறி அழுத வீடியோ சமூக வலைதளங்கள்ல எல்லாரையுமே ரொம்பவே வந்து வேதனைப்பட வச்சிருக்கு. என்னை தனியா விட்டுட்டு எல்லாருமே போயிட்டாங்க, என்னால இதை தாங்கிக்கவே முடியலன்னு அவங்க கதறி அழுகிற வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல இப்ப அதிகமா எல்லாரையுமே வேதனைப்பட வச்சிருக்கு. Chitra அவங்களுடைய இழப்பே அவங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய இழப்பா இருந்துச்சு. சொல்லப்போனா அவ்வளவு வேதனையில அவங்களுடைய குடும்பம் இருந்தாங்க. அதை தாங்கிக்கவே முடியல அவங்கனால. ஏன்னா Chitra அவங்க ஒரே மகள், பார்த்து பார்த்து வளர்த்த மகள், ரொம்பவே போராடி கஷ்டப்பட்டு தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சுக்கிட்டவங்கன்னு சொல்லலாம். சீரியல் எல்லாம் அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள்ங்க, அவ்வளவு தூரம் கொண்டாடினாங்க. அதாவது அவங்களே ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். Chitra அவங்க பாத்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள், சீரியல் இப்படி சொல்லி தொடர்ந்து எத்தனையோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சது, நிறைய வரவேற்பு இருந்துச்சு. ஆனா திடீர்னு ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. சொல்லப்போனா முல்லை அப்படிங்கிற கதாபாத்திரத்துல ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருந்தாங்க. திருமண விஷயங்கள்ல ரொம்ப சந்தோஷமா வந்து சொன்னாங்க. இப்படி இருந்த நிலையில Chitra அவங்க எடுத்த விஷயம் வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கே புரியாத ஒரு புதிரா இருந்துச்சு. அது அவங்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில Chitra அவங்களுடைய அப்பா கொஞ்ச நாளாவே இதுல ரொம்பவே உடஞ்சு போய் இருந்திருக்காரு. கொஞ்ச நாளாவே ரொம்ப மன அழுத்தத்துல இருந்திருக்காரு. அது எப்படி சொல்றதுனே தெரியாம தான் அவங்களுடைய குடும்பம் வந்து Chitra அவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கறது ஒரு பக்கம் வந்து போராடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா Chitra அவங்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கல. ஹேம்நாத் அவரை வந்து வெளியே விட்டுட்டாங்க. இந்த வழக்குல Chitra அவங்களா வந்து மன அழுத்தத்துல இருந்ததுனாலதான் அவங்க இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துட்டதா தீர்ப்பு வந்துருச்சு. ஹேம்நாத் அவர்கள் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி அவரையும் வெளியே விட்டுட்டாங்க. ஹேம்நாத் அவர் கூட சொல்லியிருந்தாரு, நான் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கப்பட்ட ஒரு பொண்ணை வந்துட்டு எப்படி என்னோட மனைவியை நானே என்னோட கையால வந்து இப்படியெல்லாம் பண்ண முடியும், நான் அப்படியெல்லாம் பண்ணவே கிடையாது, அவங்களோட வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், அவங்க தான் என்னோட உயிர் அப்படின்னு ஹேம்நாத் அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா எல்லாருமே ஹேம்நாத் அவர் மேலதான் சந்தேகப்பட்டாங்க. கடைசியில தீர்ப்பு வந்து அவர் வெளியும் வந்துட்டாரு. ஆனா Chitra அவங்களுடைய அப்பா மேல்முறையீடெல்லாம் பண்ணி தொடர்ந்து போராடிக்கிட்டே தான் இருந்தாரு. கொஞ்ச நாளாவே அவர் ஏனோ மன அழுத்தத்துல தான் இருந்திருக்காரு. எதுவுமே சொல்லல, நல்லா தான் பேசிட்டு இருந்திருக்காரு. ஆனா திடீர்னு நேத்துல எதுவுமே பேசாம தான் இருந்திருக்காரு. ரொம்பவே அமைதியான முறையில இருந்திருக்காரு. Chitra அவங்களுடைய ரூம்ல இருந்திருக்காரு, வெளியவே வராம இருந்திருக்காரு. திடீர்னு காலையில பார்த்தா இப்படி ஒரு முடிவு எடுத்தது அவங்களுடைய அம்மாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருந்திருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு உள்ள போய் பார்த்தப்பதான் இப்படி ஒரு அதிர்ச்சியான விஷயமே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ரொம்ப வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுத வீடியோக்கள் சமூக வலைதளத்துல வெளியாகி இருந்துச்சு. இதை பார்த்த எல்லாருமே வேதனைப்பட்டு இப்படி ஒரு விஷயம் நடக்கணுமா, பாவம் அந்த அம்மா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆறுதலா நிறைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. அவங்க கண்ணீர் விட்டு கதறி அழுகிற வீடியோக்களை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் எவ்வளவு வலியதான் இவங்க தாங்குவாங்களோ அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டிருக்காங்க. நான் தனியா நிக்கிறேன், எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு அவங்க அழுகிற வீடியோ சமூக வலைதளங்கள்லையும் ரொம்ப அதிகமா பகிரப்பட்டு வருது. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.